குடியரசு துணைத் தலைவராக இருந்த ஜெக்தீப் தங்கர் பதவி விலகியதை அடுத்து அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி தேர்தல் நடைபெற இருக்கும் நிலையில் என்டிஏ கூட்டணியின் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக தமிழகத்தைச் சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணன் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளரை தேர்வு செய்ய பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற பாஜக ஆட்சி மன்ற குழு கூட்டத்தில் முக்கிய முடிவு எடுக்கப்பட்டது. அதன்படி தமிழகத்தைச் சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணன் துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக பாஜக அறிவித்துள்ளது. திருப்பூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அக்டோபர் இருபதாம் தேதி பிறந்த ராதாகிருஷ்ணன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு கோவை மக்களவை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மக்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். கோவை மாவட்டத்தில் பாஜக வேரூன்றுவதற்காக முயற்சி ஆற்றியவர். கட்சிக்குள் பல்வேறு பொறுப்புகளை வகித்து வந்தார். அவரது அரசியல் வாழ்க்கையில் ஆளுநர் பதவிகளும் முக்கிய பங்குகள் வகிக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை வரை ஜார்க்கண்ட் மாநில ஆளுநராக பணியாற்றினார். இதற்கிடையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் முதல் ஜூலை வரை தெலுங்கானா ஆளுநராகவும் அதே நேரத்தில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநராகவும் கூடுதல் பொறுப்பு வகித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை முப்பத்தி ஒன்று முதல் மகாராஷ்டிரா ஆளுநராக பொறுப்பேற்று செயல்பட்டு வருகிறார். இந்த நிலையில் தற்போது அவரை துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக அறிவித்திருப்பது தமிழகம் சார்ந்தவர்களுக்கு பெருமை எனவும் பாஜக அரசியல் ரீதியாக வலுவான சைகையை வழங்கியுள்ளதாகவும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.